அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு பொது தமிழில் இருக்கிற நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் பெயர்களை ஒரே வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி 6ஆம் வகுப்புக்கு அப்லோட் பண்ணிட்டோம், 7ஆம் வகுப்பும் கொடுத்துட்டோம். அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தொல்காப்பியர். தொல்காப்பியம் தான் அவர் இயற்றின நூல். ஓகேங்களா? ரா இளங்குமரனார் இவருடைய நூல்கள் அப்படின்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் அப்படிங்கிறது தான். வாணிதாசன் இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பில் கொடுத்துருக்கிறது தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் அப்படிங்கிற நூல்களை கொடுத்துருக்காங்க. வெங்கம்பூர் சாமிநாதன் கோணக்காத்து பாடல் அப்படிங்கிறது அவருடைய நூல். ஓகேங்களா? கோணக்காத்து பாடல், இந்த பாடலை எழுதியிருக்காரு. பஞ்சகும்மிகள். ஓகேங்களா? ஸோ சே ராசு அவர்களுடையது. பக்தவச்சல பாரதி தமிழக பழங்குடிகள் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர். நீலகேசி அப்படிங்கிற நூலுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நீலகேசி அப்படிங்கிற நூலுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தேசிக விநாயகனாருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை ஒரு கவிதை நூல். ஓகேங்களா? உமர்கயாம் பாடல்கள் மொழிபெயர்த்திருக்காரு. மலரும் மாலையும் அப்படிங்கிற நூலும் அவரோடது. யாருது? தேசிக விநாயகர் அவருடையது. ஓகேங்களா? அடுத்தது சுஜாதா அவர்களுடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் இனிய எந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம் அப்படிங்கிறது சுஜாதா அவர்களுடைய நூல்கள். குமர குருபரர் அவர்களுடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்து குமாரசாமி பிள்ளைத்தமிழ் தான் குமரகுருபரருடைய நூல். அடுத்தது திருவிக்கா அவர்களுடைய நூல்கள். திருவிக்கா அவருடைய நூல்கள் அப்படின்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து அப்படிங்கிறது திருவிக்கா அவர்களுடைய நூல். பீச குப்புசாமி அவருடைய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படிங்கிற நூலும், ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் அப்படிங்கிறது பீச குப்புசாமியோட நூல்கள். அடுத்தது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவருடைய நூல் அப்படின்னா தேவாரம். இவங்க தான் பாடினது. தேவாரத்தை பாடினது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறவர் தான் இதை தொகுத்தார். நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறவர் தான் தொகுக்கிறார். ஓகேங்களா? சுந்தரர் ஏழாம் திருமுறையை பாடியிருக்கார். நல்லந்துவனார் அப்படிங்கிறவர் கலித்தொகையோட ஆசிரியர். கலித்தொகையோட ஆசிரியர் சாரி தொகுத்தவர். கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நல்லந்துவனார். தகடூர் யாத்திரை இதோட ஆசிரியர் பெயரும் தெரியலை. தகடூர் யாத்திரை ஆசிரியர் பெயரும் தெரியலை. ஆ கௌரன் அப்படிங்கிறவர் பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படிங்கிற நூலோட பதிப்பாசிரியராக இருக்கார் கௌரன் அப்படிங்கிறவர். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் இவர் வந்து கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை, உப்பு கடலை குடிக்கும் பூனை அப்படிங்கிற நூல்களை எழுதியிருக்கிறார். கலிங்கத்து பரணி நூலோட ஆசிரியர் ஜெயங்கொண்டார். அடுத்தது மீ ராஜேந்திரன் அவர்களுடைய நூல்களை பார்க்கலாம். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும் மீ ராஜேந்திரன் எழுதியிருக்கிறார். திருமூலர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தை இயற்றியிருக்கிறார். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு அவருடைய நூல் அப்படின்னா எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தி சுவர கன்னி அப்படிங்கிறது அவருடைய நூல்கள். அயோத்திதாசர் பண்டிதரோட நூல்கள் அப்படின்னா போகர் 700, அதாவது அயோத்திதாச பண்டிதர் பதிப்பித்த நூல்கள் அப்படிங்கிறது தான் போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், சிமிட்டு ரத்தின சுருக்கம், பால வாகனம், பால வாகனம் அப்படிங்கிற நூல்களை பதிப்பிச்சிருக்காரு அயோத்திதாசர். அயோத்திதாசரே எழுதின நூல்கள் அப்படின்னா புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா அப்படிங்கிற நூல்களை அயோத்திதாசர் எழுதியிருக்கிறார். புதுமை பித்தன் சோ விருத்தாச்சலம் அப்படின்னு சொல்லப்படுறவர், அவர் எழுதின நூல்கள் அப்படின்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது, மனித எந்திரம் அப்படிங்கிற நூல்களை அவர் எழுதியிருக்கார். ஆண்டாள் அவர்கள் திருப்பாவையை இயற்றியிருக்கிறாங்க, பாடியிருக்கிறாங்க. மாணிக்கிய வாசகர் அப்படிங்கிறவர் திருவெம்பாவையை இயற்றியிருக்கிறார். இறையரசன் வந்து கன்னிப்பாவை அப்படிங்கிற நூலை இயற்றியிருக்கிறார். மு. மேத்தா அவர்களுடைய நூல்கள் அப்படின்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படிங்கிற நூலை மு. மேத்தா அவர்கள் இயற்றியிருக்கிறாங்க. கோமகள் அப்படிங்கிறவங்க உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் அப்படிங்கிற நூல்களை எழுதியிருக்கிறாங்க கோமகள் அவர்கள். அடுத்தது வெண்ணிலா. ஸோ ஆ வெண்ணிலா அப்படிங்கிறவங்க மீதம் இருக்கும் சொற்கள் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாங்க. மீதம் இருக்கும் சொற்கள் அப்படிங்கிற நூல் வந்து அவங்களுடையது. ஓகேங்களா? இதோட 8th standard முடியுது. நாளைக்கு 9, அடுத்த நாள் 10ஆம் வகுப்புக்கு உண்டானதை பார்த்துடலாம். ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கிறத அப்படியே கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை தவிர வேறு எதுவும் நீங்கள் வந்து பார்க்க தேவையில்லை. ஓகேவா? ஸோ இது போல் முக்கியமான டாபிக்ஸை தொடர்ந்து வீடியோக்களாக கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. ஸோ அதனால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி.